அனைவருக்கும் வணக்கம். எளிய நிலத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். குமரனின் அண்ணன் உன்னை கும்பிடுவோம், குதூகலம் கூடும் என்று நம்பிடுவோம். குமரனின் அண்ணன் உன்னை கும்பிடுவோம், குதூகலம் கூடும் என்று நம்பிடுவோம். சமத்துவம் வளர்க்கும் கணபதியே, சஞ்சலம் தொலைக்கும் குணபதியே. சமத்துவம் வளர்க்கும் கணபதியே, சஞ்சலம் தொலைக்கும் குணபதியே. குமரனின் அண்ணன் உன்னை கும்பிடுவோம், குதூகலம் கூடும் என்று நம்பிடுவோம். சுமங்கலியாயாம் வாழ தருவாய் வரம், சுடர் உனக்கு சூட்டிடுவோம் பொன்மணிச்சரம். சுமங்கலியாயாம் வாழ தருவாய் வரம், சுடர் உனக்கு சூட்டிடுவோம் பொன்மணிச்சரம். கமலமலர் தாழ் பணிந்தோம் பெருக்குவாய் திறம், கமலமலர் தாழ் பணிந்தோம் பெருக்குவாய் திறம். நதிக்கரை அமர்ந்த உனை புகழ்ந்து இசைப்போம் பாசுரம், நதிக்கரை அமர்ந்த உனை புகழ்ந்து இசைப்போம் பாசுரம். குமரனின் அண்ணன் உன்னை கும்பிடுவோம், குதூகலம் கூடும் என்று நம்பிடுவோம். அமர்வாய் எங்கள் மணமாளிகையில் நீயும், அமர்வாய் எங்கள் மணமாளிகையில் நீயும். ஆனந்த வெள்ளம் எங்கள் அகம் முழுதும் பாயும், ஆனந்த வெள்ளம் எங்கள் அகம் முழுதும் பாயும். வினைகள் விமலனே உனதருளால் வினைகளெல்லாம் மாயும், விமலனே உனதருளால் வினைகளெல்லாம் மாயும். நாயகமூர்த்தியினால் வன்முறைகள் ஓயும், நாயகமூர்த்தியுன்னால் வன்முறைகள் ஓயும். குமரனின் அண்ணன் உன்னை கும்பிடுவோம், குதூகலம் கூடும் என்று நம்பிடுவோம். சமத்துவம் வளர்க்கும் கணபதியே, சஞ்சலம் தொலைக்கும் குணநிதியே. குமரனின் அண்ணன் உன்னை கும்பிடுவோம், குதூகலம் கூடும் என்று நம்பிடுவோம். நன்றி, வணக்கம்.